Hi friends, morning 6:30 to 8:30 வரைக்கும் என்னுடைய ரொட்டீன் ஒர்க்கு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு நான் வந்து எழுந்திரிச்சோடனே ஃபஸ்ட்டு ஒர்க்கு எனக்கு டீ வைக்கிறது தான். டீ வச்சதுக்கப்புறம் டீ குடிச்சிட்டு தான் எந்த வேலையாக இருந்தாலும். டீ வைக்கிறதுக்காக பாலெல்லாம் அடுப்பில் வச்சுட்டு ரெடி பண்ணிவிட்டு ரைஸ் வந்து ஊற வச்சுருவேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரைஸ் ஊறினதும் சாப்பாடு வந்து அலசி ஒரு பக்கம் வச்சுடுவேன். அதுக்கப்புறம் இன்றைக்கி சாப்பாடு என்ன, எப்போவுமே பிள்ளைகளுக்கு லன்ச் வந்து மேக்ஸிமம் கிளறுன சாப்பாடு தான் நான் கொடுத்து விடுவேன். அதுக்குனால இன்றைக்கி வந்து லெமன் ரைஸ் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு லெமன்லாம் புழிஞ்சு எடுத்து ஒரு பக்கம் சாப்பாட்டுக்கு வந்து ரெடி பண்ணி வச்சிட்டேன். ஆற வச்சுருந்த சாப்பாட்டோட தாளித்த லெமனை சேர்த்து நான் வந்து கிளறி ரெடி பண்ணி வச்சிட்டேன். லன்ச் பாக்ஸு ரெடி ஆகிடுச்சி. இந்த கேப்பில் வந்து என்னோடய ஹஸ்பண்டும் தம்பியும் குளிச்சுட்டு வந்துடுவாங்க. பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு அவங்க குளிச்சுட்டு கிளம்புனதுக்கப்புறமா கொஞ்சம் சீம்பால் இருந்தது, அதை காய்ச்சலான்னு சொல்லிட்டு அடுப்பில் வச்சுட்டு இதுக்கு மேலே தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் பாத்திரம்லாம் கழுகிட்டு சாப்பிடணும். இதுதான் என்னுடைய ரொட்டீன் ஒர்க். Thanks for வாட்சிங்.